மார்ச் மாதம் 7ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 145:10. தாயும் தந்தையுமாக இருக்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம் அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, நீரே எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தகப்பனை புத்துயிர் அளித்து ஆண்டவரே உமது மேய்ச்சலில் எங்களை நடத்தி செல்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உமது பசுமையான மேய்ச்சலில் எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனை வழி நடத்தி எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தகப்பனை நீரே எங்களுக்கு அறிவுரை கூறி ஆலோசகராக இருந்து எங்களை வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, இந்த நாளில் தகப்பனே ஆண்டவரே உம் பாதம் நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் அப்பா எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரியுடைய குடும்பங்களையும் அவருடைய பிள்ளைகளையும் அவர்களுடைய தொழிலையும் நீங்க ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. உமக்கு கொடான கோடி சோஸ்திரம் அப்பா. அப்பா, நீரின்றி நாங்கள் ஒன்றுமில்லை தகப்பனே. ஆண்டவரே, நீரே எல்லாவற்றையும் உருவாக்கினீர் அப்பா. அதில் ஆண்டவரே எங்களை ஒரு மனிதராக படைத்து உமது சாயலாக எங்களை படைத்து உம்மை மகிமைப்படுத்துவதற்கு ஆண்டவரே நீர் எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்தியிருக்கின்றீர். அப்படியாக இயேசுவே, நாங்கள் உமது சாயலில் இருக்கும்போது தகப்பனே மற்றவர்களையும் நாங்கள் ஆண்டவரை அன்போடும் அரவணைப்போடும் மதிப்போடும் நடத்துவதற்கு எங்களுக்கு தேவையான அறிவையும் ஆற்றலையும் நல்ல ஒரு மனப்பான்மையையும் எங்களுக்கு கொடுப்பீராக அப்பா. எங்களிடத்தில் இருக்கின்ற வஞ்சகம் ஆண்டவரே, பொறாமை, போட்டி ஆண்டவரே, எல்லா தேவையற்ற காரியங்கள் ஆண்டவரே, சாத்தானின் பிரியமான காரியங்கள் எல்லாவற்றையும் எங்களிடத்திலிருந்து அப்பா எடுத்து ஆண்டவரே ஆண்டவரே நரகத்தில் தள்ளி அருளும் தகப்பனே. ஆண்டவரே எங்களை ஒரு முழு மனிதனாக மாற்றும் அப்பா. அப்பா, இந்த தவ காலம் தகப்பனே எங்களையே நாங்கள் பரிசோதிக்கின்ற காலம் தகப்பனே. ஆண்டவரே எங்களையே முழுமையாக பரிசோதித்து பார்த்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே புதிய மனிதராகவும் ஆண்டவரே மாறுவதற்கு நீரே எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தம் ஆண்டவரே எங்கள் மீது பட்டு தகப்பனே அப்பா எங்களுடைய பாவ கழுவாய்களை அகற்றி போடுவீராக அப்பா. இயேசுவே, நீர் சிந்திய ஆண்டவரே இரத்தத்தால் ஆண்டவரே எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே ஆண்டவரே எங்களை குணப்படுத்தும் தகப்பனே. ஆண்டவரே எங்களுக்கு விரோதமாக எழும்புகின்ற எந்த ஒரு சாத்தானின் கிரியைகளும் தகப்பனே அப்பா, சாத்தானின் சேவைகள் ஆண்டவரே எங்களை ஒன்றும் பண்ணாதபடியாக ஆண்டவரே நீரே எங்களை பாதுகாத்தருளும் தகப்பனே. ஆண்டவரே உமது ஆண்டவரே வானதூதர்களை கொண்டு எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே எங்கள் கால் கல்லில் மோதாதபடி எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்றீர். ஆண்டவரே நாங்கள் உமக்கு விசுவாசமான பிள்ளைகளாக ஆண்டவரே நம்பிக்கைக்குரிய பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே.
ஆண்டவரே, எத்தனை கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் வந்தாலும் தகப்பனே, என் தேவனை ஆண்டவரே, நாங்கள் அப்பா உறுதியோடு ஆண்டவரே, மனப்பான்மையோடு தகப்பனே, நாங்கள் ஆண்டவரே இறுக பற்றி பிடிக்கும்படியாக நீரே எங்களுக்கு ஆண்டவரே அந்த ஒரு வாஞ்சையையும் கிருபையும் எங்களுக்கு கொடுப்பீராக. அப்பா, உமது கிருபை இல்லாமல் நாங்கள் ஆண்டவரே இந்த உலகத்தில் வாழ முடியாது தகப்பனே. ஆண்டவரே, அந்த உலகம் தகப்பனே பல வகையில் அழிவுக்கு போய் கொண்டிருக்கின்றன. ஆனாலும் தகப்பனே, நீர் எங்களை அப்பா எங்களுக்கு எல்லா தேவைகளையும் சந்தித்து தகப்பனே எங்களை ஆண்டவரே நிறைய எங்களுடைய வாழ்வாற்றத்தை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை உயர்த்துகிறதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. ஆண்டவரே, எத்தனையோ பிரச்சனைகள் இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனாலும் தகப்பனே, நீர் எங்களுக்கு அப்பா உமது நிழலில் எங்களை பாதுகாக்கின்றீர். அதற்காக இயேசுவே உமக்கு கொடான கொடி நன்றிகள் அப்பா. அப்பா, நீர் எங்கள் மீது அன்பு கொண்டதால் தகப்பனே, எனக்காக ஆண்டவரே, எங்களுக்காக தகப்பனே நீர் கல்வாரியில் சிந்திய ரத்தம் தகப்பனே அப்பா இயேசுவே ஆண்டவரே, நாங்கள் அதை உணரும்படியாக எங்களுக்கு ஆண்டவரே ஆண்டவரே அந்த ஒரு ஆண்டவரே தெளிந்த புத்தியை கொடுப்பீராக இயேசுவே. ஆண்டவரே, யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அவர்களுடைய மனப்பான்மையை நீர் ஒருவரை அறிந்திருக்கின்றீர் தகப்பனே. அவர்களுக்கு என்ன தேவை என்பது உங்களுக்கு தெரியும் தகப்பனே. தக்க நேரத்தில் அவர்களுக்கு பதில் கொடுத்து ஆண்டவரே அந்த காரியங்களை நீரை செம்மையாக நடத்தி கொடுக்கும்படியாக இயேசுவிடம் நாங்கள் பரிந்து கேட்கின்றோம் தகப்பனே. ஆண்டவரே, படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். குறிப்பாக ஆண்டவரே அரசு பொது தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம் அப்பா. அவர்களுக்கு ஆண்டவரே நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுத்த தகப்பனே ஆண்டவரே வாழ்க்கையில் ஆண்டவரே வெற்றி பெறுவதற்கு நிறைய ஆசீர்வாதத்தை பொழிவீராக. ஆண்டவரே இயேசுப்பா, குழந்தை வரத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் நிறைய ஆசீர்வதியும் தகப்பனே. ஆண்டவரே, சமாதானம் இல்லாமல் தகப்பனே குடும்பங்கள் பிரிந்து கிடக்கின்ற குடும்பங்களை நீரே ஒன்று சேர்ப்பீராக அப்பா இயேசுவே. அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே பொறுப்பெடுத்து எங்களை வழி நடத்தியரும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.